துலாம் முதல் சிம்மம் வரை வரும் ஐப்பசி மாதம் யோகம் பெறும் ஆறு ராசிக்காரர்கள். தமிழ் மாதங்களில் ஐப்பசி மாதம் சிறப்பு வாய்ந்த மாதங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. காரணம், தீபாவளி, கந்த சஷ்டி, அன்னாபிஷேகம் உள்ளிட்ட சுப நிகழ்ச்சிகள் பல நடக்கும் ஒரு மாதமாக கருதப்படுகிறது. நாளை அக்டோபர் பதினேழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சூரியன் துலாம் ராசியில் பிற்பகல் பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் மணியளவில் குடியேற, அதற்கு அடுத்த நாள் தமிழ் மாதமான ஐப்பசி பிறக்கிறது. சூரியனின் இந்த கிரகநிலை மாற்றம் ஆனது ஐப்பசி மாதத்தின் மகத்துவத்துடன் இணைந்து ஒரு சில ராசியினருக்கு மகத்தான நற்பலன்களை கொண்டு வருகிறது. வேத ஜோதிடத்தில் ஆளுமை மிக்க கிரகமாக சூரியன் பார்க்கப்படுகிறார். சூரியனின் ஒவ்வொரு அசைவும் குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வாக கருதப்படுகிறது. அந்த வரிசையில் தற்போது துலாம் ராசியில் குடியேறும் சூரியன் ஐப்பசி மாதத்தின் மகத்துவத்தை மேம்படுத்துகிறார். மேஷம் முதல் Meenam வரை உள்ள அனைத்து ராசியினரின் வாழ்க்கையிலும் மகத்தான மாற்றங்களை கொண்டு வருகிறார். அந்த வகையில் எந்தெந்த ராசியினருக்கு கூடுதல் நன்மைகளை அளிக்கிறார் என்பது குறித்து இங்கு நாம் காணலாம். ரிஷபம். சுக்கிரன் ஆட்சி செய்யும் ராசிகளில் ஒன்றான ரிஷப ராசியினர் வரும் ஐப்பசி மாதம் தங்கள் தோற்றத்தில் மாற்றத்தை காணலாம். குறிப்பாக உடல் எடை குறைக்க வேண்டி உடற்பயிற்சி கூடத்திற்கு தினமும் செல்லும் நபர்கள் தங்கள் முயற்சிக்கான பலனை காணலாம். அழகின் கிரகமாக கருதப்படும் சுக்கிரன் ரிஷப ராசியினரின் தோற்றத்தை மேம்படுத்துவார். எதிர்பார்த்த மாற்றங்களையும் கொண்டு வருவார். உறவில் புரிதல் அதிகரிக்கும். கனிவான பேச்சுவார்த்தைகள் அதிகரிக்கும். அன்பான செய்கைகள் உறவை பலப்படுத்தும். எதிர்பாராத ஆச்சரியங்களை நிகழ்த்தும். திருமணம் முடித்த நபர்கள் குழந்தை பாக்கியம் தொடர்பான செய்திகளை எதிர்பார்க்கலாம். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். ஆசைப்பட்ட விஷயங்களை வாங்கும் வசதி வாய்ப்புகள் கிடைக்கும். சிம்மம். சூரியனால் ஆளப்படும் ராசியான சிம்ம ராசியினருக்கு இந்த கிரகநிலை மாற்றம் ஆனது உணர்வுபூர்வமான மாற்றங்களை கொண்டு வருகிறது. குடும்ப வாழ்க்கை மற்றும் காதல் வாழ்க்கையில் உணர்வுபூர்வமான புரிதல் அதிகரிக்கும். உறவை பலப்படுத்தும் விஷயங்களும் மேம்படும். முன்னர் இருந்ததை காட்டிலும் வலுவாக உணர்வீர்கள். சவால்கள் நிறைந்த பணிகளை தைரியமாக எடுத்துச் செய்வீர்கள். பணியிடத்தில் உங்கள் படைப்பாற்றல் பாராட்டப்படும். கூடுதல் பொறுப்பு பெறுவீர்கள். உயர் பதவிகளை காண்பீர்கள். காதல் உறவில் இருக்கும் நபர்கள் தங்கள் காதல் துணையுடன் மகிழ்ச்சியாக நேரம் செலவிடும் வாய்ப்பு பெறுவார்கள். விரைவில் திருமணத்தையும் முடிப்பார்கள். துலாம்.
துலாம் ராசியினரின் லக்ன வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் சூரியன் துலாம் ராசியினரின் வாழ்க்கையை பிரகாசிக்கச் செய்கிறார். இயற்கையான வசீகரம் எளிதில் உங்கள் கவனத்தை ஈர்க்கும். உங்கள் சிறப்பு குணங்களான கருணை, ராஜதந்திரம், படைப்பாற்றல் போன்றவை மேம்படும். உங்களை அடுத்தடுத்த கட்டத்திற்கு முன்னேற்றிச் செல்லும். ஒரு சில சமயங்களில் உங்கள் முயற்சிகளில் தடுமாற்றம் காணப்படலாம். இருப்பினும் இறுதியில் வெற்றி உங்கள் பக்கம் மாறும். உங்கள் எதிர்காலம் பற்றிய சிந்தனைகள் அதிகரிக்கும். வளர்ச்சிக்கு தேவையான திட்டங்கள் சிறப்பாக மாறும். காதல் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். திருமணம் முடித்தவர்கள் வாழ்க்கையில் மங்களகரமான விஷயங்கள் நடக்கும். விருச்சிகம். துலாம் ராசியில் குடியேறும் சூரியன் விருச்சிக ராசியினரின் தனிநபர் சுதந்திரத்தை உறுதி செய்கிறார். காதல் உறவில் இருக்கும் விருச்சிக ராசியினர் பெற்றோர் அனுமதியுடன் விரைவில் திருமணம் செய்யும் வாய்ப்பு காணப்படுகிறது. அண்மையில் காதல் முறிவை சந்தித்த நபர்கள் தங்கள் முன்னாள் காதல் உறவை சந்தித்து அவருடன் காதல் உறவில் இணையும் வாய்ப்பும் காணப்படுகிறது. உறவில் காணப்பட்ட தவறான புரிதல்கள் குறையும், புரிதல் அதிகரிக்கும், கடந்த கால பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வாழ்க்கை உங்கள் விருப்பம் போல் விருப்பமாக மாறும். தொழில் வாழ்க்கையிலும் எதிர்பார்த்த மாற்றங்களை காணலாம். செய்யும் முதலீடுகள் அனைத்தும் உங்கள் எதிர்பார்ப்புக்கு அதிகமாக வருமானத்தை கொண்டு வரும். வாழ்க்கை சிறப்பாக மாறும். தனுசு. தனுசு ராசியினருக்கு நட்பு வட்டம் விரிவடையும். நண்பர்கள் வழியே புதிய தொழில் வாய்ப்புகள் மற்றும் வெற்றி வாய்ப்புகள் கிடைக்கும். காதல் துணை இன்றி தனிமையில் காலத்தை கடத்தும் நபர்களுக்கு உங்கள் ஆர்வங்கள் மற்றும் திட்டங்களை ஏற்றுக்கொள்ளும் நபர் ஒருவர் காதல் துணையாக இன்று கிடைப்பார். உங்கள் இருவருக்கும் இடையே மலரும் இந்த காதல் விரைவில் திருமண உறவில் முடியும். சாகச விஷயங்களில் ஆர்வம் காட்டும் தனுசு ராசியினர் தங்கள் விருப்பம் போல் சாகச விஷயங்களில் ஈடுபடும் வாய்ப்பும் இன்று கிடைக்கும். தொழில் வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்களை காணலாம். வருமானத்தை அதிகரிக்கும் வாய்ப்புகள் கிடைக்கும். மகரம். மகர ராசியினரின் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. ஐப்பசி மாதத்தின் மகத்துவம் உங்கள் பணிச்சுமைகளை குறைக்கும். பணியின் காரணமாக உண்டான உடல் சோர்வு, அசௌகரியங்களை விரட்டும். சூரியனின் சஞ்சாரம் உங்கள் ஜாதகத்தில் பத்தாவது வீட்டில் நிகழ உறவினர்கள் மத்தியில் நற்பெயர் சம்பாதிப்பீர்கள். உறவில் காணப்பட்ட முரண்பாடுகள் முடிவுக்கு வரும். பரஸ்பர புரிதலும் அதிகரிக்கும். பாதுகாப்பாக உணர்வீர்கள். உங்களுக்கு மிகவும் பிடித்த நபர் ஒருவரின் வாழ்க்கையில் நிகழும் மாற்றம் உங்கள் வாழ்க்கையிலும் பிரதிபலிக்கும். அது உங்கள் மனதிற்கு பிடித்த மாற்றமாக இருக்கும். எனவே தயாராக இருங்கள். எதிர்பாராததை எதிர்பாருங்கள்.